அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீப ஸ்பெஷலாக பொரி உருண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் இல்லை, இதை நீங்கள் எப்போ செஞ்சு கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. நல்லா மொறுமொறுப்பாகவும் ஸ்வீட்டோடு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொரி உருண்டை செய்யறதுக்கு நம்ம பொரியை அளந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பால் 4 கப் அளவு பொரி அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம எடுக்கிற பொரி நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். கொஞ்சம் நமுத்த மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் கடாயில் பொரி சூடு ஏறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பொரி மொறுமொறுப்பாக இருந்தால் தான் நம்ம பொரி உருண்டை செஞ்சு சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். வெள்ளை பாகு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி எடுக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் துருவுன வெல்லம் 1 கப் அளவு அதை சேர்த்துக்குங்க. நம்ம எந்த கப்பில் பொரி அளக்குறோமோ அதே கப்பில் வெல்லத்தையும் அளந்துக்குங்க. 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் முழுமையாகவே கரைஞ்சி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகு எடுக்க போகிற பாத்திரத்தில் நம்ம கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் கல் மண் தூசு இருக்கும். அதனால தான் நம்ம கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ வெள்ளை கரைச்சலை 3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இடையில இடையில செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக 3 நிமிஷம் கழித்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லத்தை நம்ம கொதிக்க வச்சு 3 நிமிஷம் ஆகுது. இப்போ நம்ம பாகுபதம் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக பாகு எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு அப்படியே ஒரு செகண்ட் விடுங்க. இப்போ ஒரு செகண்ட் ஆனதுக்கப்புறம் கையால் எடுத்து பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தலை தலைன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி டைட்டாக இருக்கணும். அதுதான் கரெக்டான பாகுபதம். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தமாக இருக்கணும். நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டிங்கன்னா நல்லா டங்குன்னு சத்தம் வரணும். அதுதான் பாகுபதம். இதுதான் பொரியை கொட்டி கிளறதுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இது எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இது சேர்க்கணுன்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. நம்ம அளந்து வச்ச பொரியை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாகு எல்லா பொரியிலையும் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விடுங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இப்போ சூடாக இருக்கும்போதே நம்ம உருண்டை பிடிச்சிடணும். ஆறனா பிடிக்க வராது. கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்குங்க. தடவிட்டு நமக்கு எந்த சைஸில் பொரி உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா டைட்டாக பிடிங்க. டைட்டாக பிடிச்சாதான் பொரி நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். லூஸாக பிடிச்சிட்டிங்கன்னா உள்ளே காற்று போய் நமுத்து போயிடும் பொரி. இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லா பொரியும் உருண்டை பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா இனிப்பும் மொறுமொறுப்பும் கலந்த ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு பொரி எடுத்து சாப்பிட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.